இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்திலும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் அழகாக ஆச்சரியமாக நடத்தி வந்தார். கடந்த மாதங்கள் முழுவதும் நம்ம யோசித்து பார்க்கும்போது எவ்வளோ நெருக்கங்கள் வந்தது, பலவீனங்கள். ஆனாலும் ஆண்டவர் அழகாக நடத்தினார், தேவைகளை சந்தித்தார். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்தது. பிரியமானவர்களே, இந்த மாதம் ஆண்டவர் என்னோடு என்ன பேச போகிறார் என்று எதிர்பார்ப்போடு நீங்க இருக்கிறீங்க. இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு தருகிற வாக்குத்தத்த வசனம் நீதிமொழிகள் அதிகாரம் 3 வசனம் 6. உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், உன் பாதைகளை நான் செவ்வைப்படுத்த போகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஏதோ ஒரு காரியத்துக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்காக நான் கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி சில வருடங்களாக முயற்சித்து கொண்டிருக்கிறீங்க. ஆனால் அதுல ஒரு தடை, அந்த பாதை செவ்வைப்படாமல் இருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், உன் பாதைகளை நான் செவ்வைப்படுத்த போகிறேன். பிரியமானவர்களே, ஏதோ ஒரு பிசினஸ் செய்ய வேண்டும் என்று சொல்லி முயற்சித்து கொண்டிருக்கிறீங்க. ஆனாலும் தோல்விகள், ஏமாற்றங்கள், நஷ்டங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், பாதையை நான் செவ்வைப்படுத்த போகிறேன். உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்க கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. அந்த காரியத்தை கர்த்தர் செவ்வைப்படுத்த போகிறார். ஒரு வீடு கட்டி கொண்டிருக்கிறீங்க, அது முடியாமல் அப்படியே தடைப்பட்டு இருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நான் செவ்வைப்படுத்த போகிறேன். பிரியமானவர்களே, 5வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையா இருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது பாதைகளை செவ்வைப்படுத்துவேன். பிரியமானவர்களே, நம்முடைய சுய பலம், நம்முடைய ஞானம், நம்முடைய திறமையை கொண்டு நம்ம எவ்வளவோ முயற்சிக்கிறோம். ஆனால் அது எல்லாம் தோல்வியில முடியும். சீஷர்களோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கடல்ல பிரயாணப்பட்டு கொண்டிருக்கும் போது பல விதமான பயங்கர காற்று, பயங்கர புயல். சீஷர்கள் எல்லாரும் தங்களுடைய பலத்தை கொண்டு தங்களுடைய சுய முயற்சியினால எவ்வளவோ முயற்சித்து பாக்குறாங்க. ஆனாலும் அந்த அடிக்கிற காற்றோடு அவங்களால போராட முடியல. அவ்வளவுதான், முடிய போகுதப்பா, நம்ம மடிந்து போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தட்டி எழுப்புகிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் பலவிதமான போராட்டம், பிரச்சனை, பயங்கரமான வியாதி, ஒரு வியாதி மாறினா அடுத்த வியாதி, தேவையில்லாத பணங்கள் செலவழிக்கிற சூழ்நிலை, குடும்பத்துல சமாதானம் இல்ல, போராட்டம், இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் வரும்போது முதலாவது கர்த்தரை தேடுங்க. உங்க சுய பலத்துல, உங்க ஞானத்துல, உங்க திறமையில, உங்க பண பலத்தை நம்பி இருந்தீங்கன்னா பிரியமானவர்களே, ஆசீர்வாதம் கிடைக்காது. பிரச்சனை வந்துச்சுன்னா, போராட்டம் வந்துச்சுன்னா கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க. சீஷர்கள் கடைசியாக கர்த்தரிடத்தில் வரும்போது ஆண்டவர் எழுந்தார், காற்றையும் கடலையும் அதட்டினதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கிற செவ்வைப்படாம இருக்கிற அந்த பிரச்சனைகள் மாற வேண்டுமானால் உங்க சுய புத்தியின் மேல சாயாம கர்த்தரையே நீங்க சார்ந்து கொள்ளும் போது கர்த்தர் நீங்க செய்கிற காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ரெண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, முழு இருதயத்தோடும் கர்த்தர்ல நம்பிக்கையா இருக்கணுமா? அறகுறையா அல்ல, முழு இருதயத்தோடும் கர்த்தரு நம்பிக்கையா இருக்க வேண்டுமா. மூன்றாவது சொல்லப்பட்டிருக்கிறது, உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், செய்கிற காரியங்களிலெல்லாம் அவரை நினைத்து கொள்ளுங்க. அழகான ஒரு குடும்பம், ஆண்டவரை அதிகமாய் நேசிக்கிற ஒரு குடும்பம், மீன் பிடிக்கிற தொழில் செய்கிற அந்த குடும்பம் கர்த்தரை அதிகமாக நேசிப்பாங்க. அழகாக ஆலயத்துக்கு கடந்து போவாங்க. மீன் பிடிக்க போகும் போதெல்லாம் ஊழியக்காரரிடம் போய் ஜெபம் பண்ணிவிட்டு தான் போவாங்களாம். இவங்க போகிற படகுல மற்ற படகுகளை காட்டிலும் இவங்களுக்கு அதிகமான மீன்கள் கிடைக்குமா? கூட இருக்கிறவங்க எல்லாம் கேட்பாங்களா, உங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளவு மீன் கிடைக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த சகோதரர் சொல்வாரா, நான் ஜெபம் பண்ணிவிட்டு கடந்து வருவேன். ஒவ்வொரு முறையும் நான் இப்படியாக மீன் பிடிக்க வரும்போதெல்லாம் ஜெபித்து விட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். பிரியமானவர்களே, கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். காலங்கள் கடந்து போனது. கர்த்தர் ஆசீர்வதித்த பிறகு தன்னுடைய சுய புத்தியின்படி சில நண்பர்களோடு சேர்ந்து வேற படகுகளை வாங்கினது நிமித்தம் ஒரே நஷ்டங்கள், ஏமாற்றங்கள், கடன் பாரத்துக்குள்ளாக இந்த சகோதரன் மாட்டிக்கொண்ட பிறகு போதகர்கிட்ட வந்து நடந்த காரியத்தை எல்லாம் சொன்னாராம். பிரியமானவர்களே, பிரச்சனை வந்த பிறகு, போராட்டம் வந்த பிறகு, இழப்புகள் வந்த பிறகு, கடன்ல போய் மாட்டி விட்ட பிறகு கர்த்தரை தேடி வருகிறதல்ல. எதை செய்தாலும் தேவ சமூகத்துல அமர்ந்திருந்து, தேவ சமூகத்துல காத்திருந்து, உங்க வழிகளெல்லாம் ஏசப்பாவை நினைத்து கொண்டு நீங்க செய்தால் உங்க பாதைகளை கர்த்தர் செவ்வைப்படுத்துவார். ஏதோ ஒரு பிசினஸ் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க, அப்பாவோட சமூகத்துல உட்காருங்க, உபவாசம் இருங்க, நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்துல ஆலோசனையை கேளுங்க. கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் பேசுவார். பிரியமானவர்களே, இந்த மாதம் கர்த்தர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிற வார்த்தை, உன் பாதைகளை செவ்வைப்படுத்த போகிறேன். அதற்கு செய்ய வேண்டிய காரியம், சுய புத்தியின் மேல சாயாதீங்க, முழு நம்பிக்கையும் ஏசப்பா மேல வைங்க.
மனிதரை நம்பி ஓடாதிருங்க. மூன்றாவதாக வழிகளிலெல்லாம் அவரை நினைத்து கொள்ளுங்க. பாதைகள் செவ்வைப்படும், தடைப்பட்டிருக்கிற நன்மைகள் உண்டாகும், இழப்புகள் நஷ்டங்கள் மாறும், ஏமாற்றங்கள் தோல்விகள் மாறும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஏசப்பா, இந்த புதிய மாதத்தை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் அழகாய் ஆச்சரியமாய் நடத்தினீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த மாதத்திலும் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வசனத்துக்காக ஸ்தோத்திரம். பாதைகளை செவ்வைப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. தடைப்பட்டிருக்கிற நன்மைகளை ஆசீர்வாதங்களை இந்த மாதம் தருவீராக. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். ஏசப்பா, நீர் ஆசீர்வதிக்கிறவரப்பா. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, கர்ப்பிணிகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்கப்பா. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. தேவைகள் எல்லாம் சந்திங்கப்பா. கடன் பாரங்கள் எல்லாம் மாற்றுங்கப்பா. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகபலன் ஆரோக்கியம் உண்டாகட்டும். தேசத்திலே கர்த்தர் சமாதானத்தை கட்டளையிடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். உங்க வழிகளில் எல்லாம் இயேசப்பாவை நினைத்துக் கொள்ளுங்க. உங்க பாதைகளை செவ்வைப்படுத்துவார். God bless you.